அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் சோசியல் மீடியாவில் திறந்தாலே இன்னைக்கு வந்து ஒரு இளைஞரை போட்டு கொடூரமாக ரெண்டு பேர் வெட்டியிருப்பாங்க. வெட்டுறதும் அவங்கள வந்து அங்கே உள்ள பொதுமக்களை வந்து அடித்து துரத்துறதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவை. இந்த காணொலி பார்க்கும்போது இது நம்ம தமிழ்நாடா இல்லை ஏதாவது வெளி மாநிலத்தில் ஏதாவது இந்த மாதிரியெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஏதோ நம்மளுடைய அதாவது ஒரு அரிய காட்சியை பார்ப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு இந்த காணொலியை பார்க்கும்போது. டெலிவரி செய்யக்கூடிய ஒரு இளைஞர் பார்த்திபன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பேர். அவர் வந்து ரெண்டு இளைஞர்கள் போதையில் வந்து கிட்டத்தட்ட அது என்ன போதைனே தெரில அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவில் ஒரு கொடூரமான ஒரு போதை. அந்த போதையில் அந்த நடந்து போன இளைஞரை அவங்க சரமாரியாக அருவாளை வச்சு வெட்டுறாங்க. வெட்டி அந்த இளைஞர் கிட்டத்தட்ட உயிருக்கு ஆபத்துன்னு இல்லை, அவர் உயிரோட பிழைச்சி வரக்கூடியது அந்த கடவுளோட செயல் தான். அப்படியே பிழைச்சி வந்தாலும் அவர் வந்து நார்மலாக இருக்குன்னா இருந்த மாதிரி இருக்க முடியுமான்றது மிகப்பெரிய ஒரு சந்தேகம். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து ஒரு கட்டைகளையும் கையில் கிடச்சதையும் எடுத்து அவங்கள துரத்தி அங்கேருந்து அனுப்புகிறாங்க. திரும்ப வந்து மறுபடியும் வந்து தாக்கியிருக்காங்க. அப்போனா பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அந்த போதை வந்து தலைக்கேறி குறைஞ்சபட்சம் ஒரு மனிதாபிமானமும் இல்லை, குறைஞ்சபட்சம் ஒரு எதுவுமே இல்லை, பயம் இல்லை, எதுவுமே இல்லை. அந்த மாதிரி ஒரு செயலை செய்யணும் அப்படின்னாலே நார்மலாக குடிக்கிறவங்க கூட குடியாரவங்க கூட நம்ம கடந்த சில வருஷங்களுக்கு முன்னாடி கூட அந்த மாதிரி நம்ம செய்கிறத பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இப்போ நடக்கக்கூடிய ஒவ்வொரு குற்றச்சம்பவங்களும் பார்த்தீங்கன்னா தலைக்கேறிய போதை, அதாவது போதை வெறியோடைய உச்சம் அப்படின்னு கூட சொல்லலாம் இந்த சம்பவத்துக்கு வந்து. அந்த அளவுக்கு உச்சத்தில் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரியான சம்பவங்கள்லாம் வந்து நடக்கும். கடந்த சில நாட்களாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரயிலில் அன்னைக்கு வந்து திருத்தணி போகிற ரயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வடமாநில இளைஞரை வந்து எந்த அளவுக்கு கொடூரமாக போதையில், அதாவது கஞ்சா போதை நம்ம சொல்கிறோம். ஆனால் அந்த கஞ்சா போதையை தாண்டி எத்தனையோ போதைகள் வந்து இன்னைக்கு வந்து புழக்கத்தில் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கஞ்சா போதையாவே நம்ம வச்சுப்போமே, அளவுக்கு அதிகமான ஒரு போதையில் இருக்கிறவன் எந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமாக செய்ய முடியுமோ அந்த செயலை வந்து நம்ம அந்த காணொலியில் பார்த்துருப்போம். அந்த திருத்தணி வாரத்தில் ரயிலில் போன ஒரு வடமாநில இளைஞரை பின்தொடர்ந்து போய் அந்த ஒரு அத்துவான பகுதியில் கூட்டிகிட்டு போய் அங்கே வந்து கொடூரமான முறையில் அந்த அருவாளை வச்சு அவங்க அடித்து அவங்க அதை வந்து ரசித்து வீடியோ எடுத்து அதை ஒரு ரீல்ஸ் பண்ணி அதில் ஒருத்தெல்லாம் வந்து என்ன செய்கிறோன்னே தெரியாமல் இந்த மாதிரியெல்லாம் ரீல்ஸ் பண்ணுறோன்ற ஒரு சைகையெல்லாம் செஞ்சு இந்த மாதிரி இதெல்லாம் அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுச்சுன்னா, இதெல்லாம் ஒரு சம்பவம் வந்து நடக்கும்போது இது வந்து உண்மையிலே சுயநலோட தான் நடக்குதா, இல்லை வந்து போதை தலைக்கேறி தான் நடக்குதா, இல்லை இது என்ன மாதிரியான ஒரு போதை அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி. ஆனால் நீங்கள் தொடர்ந்து இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நீங்கள் பாருங்க, இது போன்ற சம்பவங்களை எடுத்து பாருங்க, கொலை சம்பவங்களை பாருங்க, குற்றச்சம்பவங்களை பாருங்க, எங்க சுற்றி எங்க வந்தாலும் தலைக்கேறிய கஞ்சா போதை, தலைக்கேறிய மாத்திரை போதை, தலைக்கேறிய போதை வஸ்து, என்னன்னே தெரியாத போதை, என்னென்ன போதைனே தெரியாத அளவுக்கு இந்த போதை வஸ்துக்களை வந்து இளைஞர்கள் பயன்படுத்துறாங்க அப்படின்னா சர்வசாதாரணமாக இந்த போதைகள் வந்து இன்னைக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அப்போ போதை கலாச்சாரம் வந்து இந்த திமுக ஆட்சி பொறுப்பு வந்ததுக்கு பிறகு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன் அதுக்கு முன்னாடிலாம் இல்லையா அப்படின்னா அதுக்கு முன்னாடியும் இருந்துச்சு, அதுக்கு முன்னாடி வந்து இந்த அளவுக்கு இல்லை. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் தான் தினந்தோறும் ஒரு சம்பவங்கள் நடக்கும். அதாவது இந்த மாதிரி போதையில் இந்த ஒரு சம்பவம் நடந்துருச்சு, ஒரு குடும்ப தகராறு நடந்துச்சு, இந்த மாதிரி ஒரு கொள்ளை நடந்துச்சு, ஒரு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கொலை நடந்துச்சு அப்படின்றத நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். ஆனால் இந்த 2021லேருந்து இப்போ வரைக்கும் நீங்கள் வேணால் அந்த ரிப்போர்ட்டோட டீட்டெயில்ஸை வேணால் எடுத்து பாருங்க, எண்ணிக்கையை ஒப்பிட்டு பாருங்க, எந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்கு அப்படின்னு, எந்த அளவுக்கு இந்த போதைப் பொருளுடைய வழக்குகள் அதிகரிச்சிருக்கு, எந்த அளவுக்கு வந்து இந்த போதைப் பொருளால் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டிருக்கு, போதையால் எவ்வளவு குற்றச்சம்பவங்கள் அதிகரிச்சிருக்கு அப்படின்றத நம்ம டேட்டா எடுத்து பார்த்துக்கலாம். அப்போ இதற்கு வந்து யாருமே வந்து இன்னைக்கு திமுகவிற்கு உறுதுணையாக தோழமை கட்சிகள் என்று சொல்லக்கூடிய யாருமே வந்து இதுக்கு வந்து பெரிய அளவில் வந்து யாரும் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டாங்க, வாயை மூடிப்பாங்க. ஏன்னா இது மாதிரியான குற்றச்சம்பவங்களுக்கு எதிராக நம்ம வந்து ஒரு குரல் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய கூட்டணி கட்சியோடைய தோழமை பாதிச்சிரும். இன்னைக்கு சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை தட்டி கேட்டால் கூட்டணி கட்சியோடைய தர்மம் பாதிச்சிரும். போதையெல்லாம் இன்னைக்கு சர்வசாதாரணமாக இளைஞர்கள் கிடைக்குது, அப்படி என்ன நீங்க பண்றீங்க, காவல்துறை வச்சு நீங்க நடவடிக்கை எடுக்க வேணாமா, போதையை கட்டுப்படுத்த வேணாமா அப்படின்னு அவங்க கேள்வி கேட்டாங்களோ, கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய சமூகத்தின் மீது அக்கறை கொண்ட நபர்கள், அதாவது திரு தொல் திருமாவளவன் அவர்களை போன்றவர்களோ, வைகோ அவர்களை போன்றவர்களோ, இன்னும் பிற தோழர்கள், தமிழ்நாடு மீது அக்கறை கொண்ட தலைவர்கள் வந்து கேள்வி கேட்டாங்க அப்படின்னா தோழமை கட்சியோடைய நட்பு பாதிச்சிரும், அவருடைய நட்புறவு விலகிரும். எதை பற்றி யாருக்கும் எதுவும் கவலை இல்லை. அதான் எப்படின்னா நடப்பாங்க, போதைப் பொருளை ஒழிக்க சொல்லி நடப்பாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்காக நடைப்பயணம் போவாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்காக இங்கிட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாம் நடத்துவாங்க. ஆனால் அதை யாருக்கிட்ட போய் கேட்கணும் அவங்ககிட்ட கடைசி வரைக்கும் கேட்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க கேட்க வேண்டியவங்கள்ட்ட கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட வந்து நட்பு வந்து பிரிஞ்சிடும். அதனால சம்மந்தமே இல்லாமல் மக்களை ஏமாத்துறதுக்காக ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கவுங்க பாட்டுக்கு ஒருத்தர் நடைபயணம் போவார், ஒருத்தர் கண்டனம் தெரிவிப்பார். ஆனால் யாருக்கு தெரிவிப்பார்? தெரிவிக்க வேண்டியவங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரிவிக்க மாட்டார். தெரிவிக்க வேண்டியவங்ககிட்ட, கேட்க வேண்டியவங்ககிட்ட கேட்க மாட்டோம். இப்போ எனக்கு நான் யாருக்கிட்டையாவது நான் சாவியை கொடுத்து வச்சிருக்கேன்னா, வீடை திறக்கணும்னா நான் சாவி கொடுத்தால்ட்ட தான் கேட்கணும், அப்பதான் கிடைக்கும். இன்னொருத்தர்கிட்ட சொல்லி சரி சாவி அவர்கிட்ட வாங்கிட்டு வான்னு கூட சொல்லலாம், இல்லை கூட இருக்கட்டும் சாவியை கேட்க சாவி கேட்டு கற்றுங்கப்பான்னு கூட சொல்லலாம். ஆனால் இங்கே எப்படின்னா வீடு பூட்டி தான் இருக்கும், பூட்டின வீட்டுக்குள்ள தான் எல்லாருமே இருப்பாங்க, கதவே தட்ட மாட்டாங்க. அவங்களா பார்த்து எப்போ திறந்து விட்றாங்களோ அப்போ வெளியில் வந்துட்டு சாப்பிட்டு மறுபடியும் உள்ளே போய் வீட்டுல போயிடுவாங்க. உள்ளே விட்டு பூட்டிடுவாங்க, சாவி ஒருத்தர் கையில் இருக்கும். அந்த மாதிரி தான் இன்றைக்கி வந்து திமுகவுடைய தோழமை கட்சிகள், அதாவது தமிழ்நாட்டு மேல் ஒரு காலத்தில் அக்கறையோடு தமிழ்நாட்டு மக்களுக்காக குரல் கொடுத்த தலைவருடைய நிலைமை இன்னைக்கு அப்படி தான் இருக்குது. ஏன்னா நம்ம யாரையுமே வந்து குறை சொல்ல முடியல. எல்லா பேரும் வந்து ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு தனிப்பட்ட ஆதாயத்துக்காக இன்னைக்கு அவங்கள நம்பி இருக்கக்கூடிய மக்களை அடகு வச்சு இன்னைக்கு பொழப்பு நடத்திட்டு இருக்காங்க அப்படிதான் நம்ம சொல்லணும். இன்னைக்கு குறிப்பா இந்த கஞ்சா புழக்கத்துக்கு வருவோம். இந்த கஞ்சாவை தாண்டி இன்னைக்கு வந்து மாத்திரை, கிட்டத்தட்ட போதை மாத்திரைகள் பறிமுதல் நம்ம செய்தியை பார்க்குறோம். போதைப் பொருட்கள் என்னென்ன பேர் தெரியாத புதிய புதிய பேர்களோட இன்னைக்கு அந்த அதெல்லாம் புழக்கத்தில் இருக்கிறதாகவும் அதை பயன்படுத்துறதாகவும் அதை வந்து இன்னைக்கு வந்து காவல்துறை வந்து பறிமுதல் செய்யறது தினந்தோறும் நம்ம வழக்கு பதிவு செய்யப்படுறதை நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ஏன் அதிகரிச்சிருக்கு அப்படின்னா, திமுகனால எல்லாரும் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லாதீங்கப்பா, அது பாட்டுக்கு அதிகரிக்குது, அவன் பாட்டுக்கு குற்றம் பண்றவன் பண்ணிட்டு இருக்கான், அதுக்கும் திமுகவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? அதுக்கு என்ன பண்ணாலும் திமுக தான் காரணமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. திமுக சொம்புகள்லாம் வந்து கேட்குறாங்க. ஏங்க என்ன பண்ணாலும் திமுக தான் காரணம்னு சொல்ல வரல, என்ன பண்ணாலும் ஆளுகின்ற அரசு காரணம், அந்த அதிகாரிகள் காரணம், அதை கட்டுப்படுத்த தவறிய முதலமைச்சர் தான் காரணம். இதுதான் எல்லாருமே கேட்பாங்க. இது யாரு ஆண்டாலும் அவங்கள தான் கேள்வி கேட்பாங்க. அப்ப கேள்வி கேட்கவே கூடாதுன்றது, கேள்வி கேட்கறவங்க மீது வந்து வழக்கு போடுறது, கேள்வி கேட்குறவங்கள அடக்குமுறை பண்றது, கேள்வி கேட்குறவங்கள வந்து துரிதமாக செயல்பட்டு அவங்கள வந்து கைது பண்றது, இது மாதிரியான நடவடிக்கை. நீங்க இந்த போதை பொருளை விற்கிறவங்க மேலேயும் திரும்ப திரும்ப ஒருத்தன் 10 கேஸ் இருக்கும், 15 கேஸ் இருக்கும், கிட்டத்தட்ட 18 முறை கஞ்சா வழக்குல போனவங்க, 11 முறை கஞ்சா வழக்குல போனவங்க. அதாவது கஞ்சா வழக்குல அந்த சமீபத்தில் பார்த்தீங்கல்ல, பிரபல கஞ்சா வியாபாரி அமைச்சருடன் புகைப்படம்னு, அது மாதிரி தான் இருக்கும். எப்படின்னா கஞ்சா விற்கிறவன் பெரிய பெரிய கேஸில் போகிறவன்லாம், அந்த பாலியல் வழக்கில் போகிறவன்லாம் ஆளுங்கட்சியை சேர்ந்த எல்லாரும் கூடயும் புகைப்படம் எடுத்துக்கிட்டு அமைச்சரோட நெருக்கமாக இருந்த நெருக்கத்தை காட்டிட்டு அந்த புகைப்படத்தை சோசியல் மீடியாவில் விட்டுக்கிட்டு இருந்தா அப்புறம் என்ன கேட்பாங்க? உங்களுடைய உறுதுணையோட குற்றவாளிகள் ரொம்ப சுதந்திரமா அந்த போதைப் பொருளை விற்கிறாங்கன்னு தானே சொல்லுவாங்க. எதுவுமே சொல்ல நாங்கள் வந்து எந்த கரைபடியாதவர்கள் அப்படின்னா நீங்கள் அந்த போட்டோவுக்கு மறுப்பு தெரிவிக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுடைய செயல்பாடு மூலியமா அந்த மக்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு நாங்கள் கரைபடியாதவர்கள், நாங்கள் எங்களுடைய செயல்பாடை பாருங்க, நாங்கள் மொத்தமாக தவிர்த்துட்டோம், நீங்கள் எங்கள் எந்த குற்ற செயலையும் பார்க்க முடியாது, போதைப் பொருள் நடமாட்டத்தையும் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். பேரளவில் ஐயா மாசு அவர்கள் வந்து அமைச்சர் சொன்னதுக்கு மக்கள் இன்னைக்கு கொந்தளிச்சிட்டாங்க. 0% கஞ்சா புழக்கம் இருக்குது, அந்த அளவுக்கு நாங்கள் நடவடிக்கை சூப்பராக எடுத்துருக்கோம் அப்படின்னு ஒரு அம்மா காரி துப்புறாங்க. கேவலமாக இருக்குது, அதை காது கொடுத்து கூட கேட்க முடியல, அந்த அளவுக்கு கேட்குறாங்க. உங்களெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லைன்னு கேட்குறாங்க. என் கண்ணு முன்னாடியே ஊசி ஏற்றுறான், என் கண்ணு முன்னாடியே கஞ்சா அடிக்கிறான், எல்லாம் பண்ணுறான், மனசாட்சி இல்லாமல் சொல்கிறேன்னு சொல்லி அவரை மாசு அவர்களை ரொம்ப கேவலமாக ஒருமையில பேசியிருக்காங்க. நான் சொல்ல முடியாத வார்த்தையில கூட பேசியிருக்காங்க. அந்த வீடியோலாம் சோசியல் மீடியாவில் இருக்கு, வேணா நீங்கள் அதை எடுத்து பார்த்துக்கலாம். இந்த சம்பவத்தில் வேளச்சேரி பகுதியில் மளிகை பொருட்கள் டெலிவரி செய்யக்கூடிய பார்த்திபன் அப்படின்ற இளைஞர் வந்து இன்னைக்கு வெறித்தனமாக கொலைவெறியோட இந்த கஞ்சா போதையில தாக்கப்பட்டதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அறிக்கை விட்டிருக்காரு, எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். இன்னும் பல சில கேள்விகளை அடுக்கியிருக்கிறாரு. எங்க பார்த்தாலும் போதை கலாச்சாரம், எங்க பார்த்தாலும் கொலை, எங்க பார்த்தாலும் துப்பாக்கி கலாச்சாரம், எங்க பார்த்தாலும் கலாச்சார சீரழிவு, எங்க பார்த்தாலும் பாலியல் வன்கொடுமை, எங்க பார்த்தாலும் பெண்களுக்கு எதிரான குற்றம். அப்படி படிப்படியா பள்ளிக்கு போற ஒரு சிறுமி வந்து காதலிக்க மறுத்ததால அங்க ரோட்ல வச்சு நடு ரோட்டில் வச்சு வெட்டுறான், கேட்டா கஞ்சா போதை. காதலிக்க மறுத்ததா சொல்லி பள்ளி வாசல்லே ஒரு டீச்சரை கத்தியிலே குத்தி கொல்றான், கேட்டா கஞ்சா போதை. இங்கே ட்ரெயினில் போயிட்டு இருக்கிறவன போயிட்டே இருக்கும்போது தூக்கிட்டு போய் தனியாக வச்சு அவன் வெறித்தனமாக அடிச்சு அதை ரீல்ஸ் எடுத்து போடுறான், கேட்டால் கஞ்சா போதை. இங்கே உணவு டெலிவரி பண்ண போகிறவன் ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தா அவனை வெறித்தனமாக ஊர் மக்கள் மத்தியில் வெட்டி பயங்கரமாக கொலை பண்ணல, சாவலாம அவ்வளோதான், அந்த மாதிரி பண்ணுறாங்க, கேட்டால் கஞ்சா போதை. இப்படி எங்கே பார்த்தாலும் கஞ்சா போதை, கஞ்சா போதை. ஒரு பக்கம் கஞ்சா வியாபாரி வந்து அமைச்சர் கூட புகைப்படம். இப்படி இந்த மாதிரியான செய்திகளை பார்க்கும்போது ஏன்டா இந்த ஆட்சி வந்துச்சோ அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. என்ன தப்பி தவறி கூட இனிமேலுக்கு இந்த ஆட்சி வந்துடக்கூடாதா, இனிமேலுக்கு இந்த ஆட்சிக்கு நம்ம தெரியாதனமா ஓட்டு போட்டோமா, இனிமேலுக்கு ஓட்டே போடக்கூடாதா அப்படின்னு சொல்ற அளவுக்கு சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் கிடக்கு. கஞ்சா புழக்கம் அதிகரிச்சிருக்கு, கஞ்சாவால் அதிகரிக்கக்கூடிய குற்றங்கள் மிக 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 அதிகரிச்சிருக்கு. அப்ப இதே தான் எடப்பாடி அவர்களும் வந்து குற்றம் சாட்டி அந்த அறிக்கையை கொடுத்திருக்காரு, கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் தமிழ்நாடு மக்கள் வந்து இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்குமோ, இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த இதெல்லாம் தொடர்ச்சியாக தொடருமோ. ஆனால் இந்த அளவுக்கு இல்லைங்க. கடந்த ஆட்சியை ஒப்பிடும்போது இந்த கஞ்சாவால் ஏற்படக்கூடிய குற்றம், கஞ்சா புழக்கம், கஞ்சா வழக்கு தினந்தோறும் தினந்தோறும் அங்க பறிமுதல் இங்க பறிமுதல், நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போறதும் ரிமாண்ட் பண்றதும், கஞ்சா எங்க நீங்க குற்றச்செயல் ஏற்பட்டாலும் கஞ்சா கிராமங்கள்ல கிடைக்குதுங்க. கிராமங்கள்ல, குக்கிராமங்கள்ல, பெட்டி கடைகள்ல இருந்து எங்க பார்த்தாலும் ஸ்கூல் படிக்கிற குழந்தைங்களுக்கு கஞ்சா கிடைக்குது. அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்படுறதே ரொம்ப குறைவாக தான் நீங்க கேள்விப்படுவீங்க, செய்தி வாயிலாக நீங்க படிக்க முடியும். அதுபோல கஞ்சானாலே பெரிய ஆட்கள் தான் குடிப்பாங்க. அவங்க பாரு பெரிய ரவுடி, அவர்லாம் கஞ்சா குடிப்பார், அவர்லாம் கஞ்சா போதையில தான் கூட செய்வாங்க, அவங்களாம் கூலிப்படை, அவங்கெல்லாம் வந்து கஞ்சா போதையில தான் இதெல்லாம் செய்வாங்க, கஞ்சா போதையில தான் அப்படின்னு நீங்க ரொம்ப ரேராக கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் இன்னைக்கு என்னங்க அங்க ஒரு சின்ன தகராறா இருக்கு, ஸ்கூல் பசங்க அடிச்சுக்கிறாங்கப்பான்னு அந்த போய் தடுக்க வேண்டியதாங்க. ஏப்பா எல்லாம் கஞ்சா போதையில இருக்கிறாங்கப்பா, இங்க என்னப்பா காலேஜ் பசங்க அடிச்சுக்கிறாங்கப்பா பஸ்ல, என்ன பண்ண எல்லாம் கஞ்சா போதையில இருக்காங்கப்பா அப்படின்னு. இது என்னப்பா ஐடிஐ பசங்க அடிச்சுக்கிறாங்கப்பா, போய் தடுக்க வேண்டியதானே, ஃபுல்லா கஞ்சா போதையில இருக்காங்க, நீங்க கிட்ட போயிடாதீங்க, என்ன பண்ணுவோன்னு அவனுக்கே தெரியாது. அண்ணன் தம்பியை வெட்டுறான், தம்பி அண்ணனை வெட்டுறான், அப்பா புள்ளைய வெட்டுறான், புள்ள அப்பனை வெட்டுறான். கேட்டா கஞ்சா போதை, சொத்து தகராறு எல்லாத்துக்கும் எது கேட்டாலும் கஞ்சா போதை. அப்ப இவ்வளவுக்கு எவ்வளவு அந்த கஞ்சாவால குற்றச்சம்பவம் அதிகரிச்சிருக்கு. தினந்தோறும் செய்தியில நம்ம படிக்கிறோம், அதை பார்க்கும்போது நமக்கே மனசு பதபதைக்க வைக்குது இல்ல. அப்ப இந்த செய்தியெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் வந்து கண்டிப்பா பார்க்கணும்ல, பார்த்துருக்கணும்ல. அதாவது நான் பார்க்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது நீங்க, ஏன்னா அதை பார்க்கறதா ஒரு நாட்டை ஆளக்கூடிய ஒரு முதலமைச்சர் நிச்சயமா பார்க்கணும். பார்க்கலைங்கிறதே உங்களுடைய குறை தான். அது நான் பார்க்கல, இதெல்லாம் எனக்கு தெரியலன்னால குறை. அதை உங்களுடைய சம்மந்தப்பட்ட துறையினர், காவல்துறையினர், உங்களுக்கு கீழே இயங்கக்கூடியவங்க அதை பார்த்துருக்கணும், அதை சொல்லியிருக்கணும், இது சம்பந்தமான துரிதமான நடவடிக்கை எடுத்திருக்கணும். நீங்க எத்தனை பேர் கூட அமைச்சர் கூட நெருக்கமா இருந்தா என்னப்பா, அவர் கூட புகைப்படம் எடுத்தா என்னப்பா, அவங்களெல்லாம் அடியோட ஒழிங்கப்பா, இவங்க என்னப்பா, இவங்களை வர சொல்லுங்க, இந்த கஞ்சா எப்படி வருது, எங்க இருந்து வருது, ஃபுல்லா பிளாக் பண்ணுங்கப்பா. இப்போ நீங்க ஓரளவுக்காவது நீங்க தடுக்கிற முயற்சியில ஈடுபட்டிருந்தாலே இந்த 2 வருஷத்துல, இந்த ஒரு வருஷத்துலயாவது இந்த கஞ்சா புழக்கம் கம்மியாக இருந்திருக்கும், கஞ்சாவால் ஏற்படக்கூடிய இந்த குற்றச்செயல்கள் கம்மியாக இருந்திருக்கும். இன்னைக்கு பள்ளி மாணவர்கள்கிட்டையும் ஐடிஐ மாணவர்கள்ட்டையும் காலேஜ் படிக்கிற மாணவர்கள்ட்டையும் இந்த கஞ்சா எளிமையாக போயிருக்காத. நீங்க ஒரு மாசம் ஆப்ரேஷன் நடத்தி பாருங்க, நடத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறம் காவல்துறையோட கட்டுகளை அவுத்து விட்டு பாருங்க. எந்தவித அரசியல் பின்புலம் இல்லாம, கஞ்சா வியாபாரிகளுக்கு அரசியல்வாதிகள் தலையீடு இல்லாம, அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணாம இருந்தா காவல்துறை சுதந்திரமா செயல்பட போறாங்க. அவங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்து பாருங்க, இந்த கஞ்சா கட்டுக்குள்ள வருதா இல்லையான்றதை அப்புறம் பொறுத்து இருந்து பார்ப்போம். இப்படி எதையுமே செய்யாம, இதற்கு எதுவுமே கருத்து தெரிவிக்காம இப்ப இந்த சம்பவங்கள் நடந்திருக்கும். இந்த டெலிவரி பாய் வந்து வெறித்தனமா கொலைவெறியோட தாக்கப்பட்ட சம்பவம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்குமா இல்லையா? அப்ப அந்த முதலமைச்சர் அவர்கள் இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போறாரு? அந்த துறை சார்ந்த அமைச்சர் என்ன விளக்கம் கொடுத்துருக்கிறாரு? இல்லை இது ஏற்கனவே சொன்னாங்க, அந்த வெளிமாநில இளைஞர் தாக்கப்பட்டது அவரே ஹாஸ்பிட்டல் டிஸ்சார்ஜ் ஆகி அவரே போயிட்டாப்லையா? அது எப்படின்னா இங்க இருந்த பிரச்சனையாகும், எல்லா கட்சிக்காரரும் போய் சந்திப்பாங்க, அதை மேற்கொண்டு நமக்கு பெருசுப்படுத்துவாங்க, அது நம்ம எலெக்ஷன் வேறு வரப்போகுது, இந்த நேரத்தில் நமக்கு வந்து ஒரு அதிருப்தியை கொடுக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்கல்ல. அப்ப நீங்க இவ்வளவு அக்கறை கொண்டவர், இவ்வளவு அதிருப்தியை கொடுக்கணும், நீங்க ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து அரசுக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுன்னு செய்யற நீங்க அரசுக்கு நல்ல பேர் வரணுங்கிறதுக்காக நீங்க இந்த கஞ்சாவை ஒழிச்சிருக்கலாமே, போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்திருக்கலாமே, குற்றச்செயல் பண்றவங்களை இரும்பு கரம் கொண்டு நீங்க அடக்கி இருக்கலாமே, ஏன் நீங்க அதை பண்ணலைன்னு தான் எங்களுடைய கேள்வி. ஏன் இதை பண்ண மாட்டீங்க? அப்ப மிகப்பெரிய அளவில் நாங்கள்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டது தப்பு தான் அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்ற அளவுக்கு இந்த ஆட்சியை நீங்க சீரும் சிறப்புமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப இந்த 2026 தேர்தலில் மக்கள் வந்து என்ன நினைப்பாங்க அப்படின்னா, இதே நிலைமை 5 வருஷத்துக்கு நீடிக்கணுமா, இல்லை இந்த நிலைமை மாறணுமா அப்படின்னு தான் யோசிப்பாங்க அப்படிங்கிறதான் எங்களுடைய கருத்து.